ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பணியார குழியில் காடை முட்டை பணியாரம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு நான் பன்னெண்டு காடை முட்டை எடுத்திருக்கேன். பணியார குழியை அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா உப்புத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய் தூள் அண்ட் மிளகுத்தூள். இப்போது பணியாரக்கல் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த கல் பார்த்திங்கன்னா ஹீட் ஏறத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இதுக்கு தேவையான அளவுக்கு கடலை கடலை எண்ணெய் எடுத்திருக்கேன். கடலை எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கலாம். நல்லா ஹீட் ஆனதும் இப்போ காடை முட்டையை வந்து ஒவ்வொன்றா உடச்சி பணியார குழியில் ஊற்றிக்கலாம். காடை முட்டை பார்த்திங்கன்னா நார்மல் முட்டை ஓடு மாதிரி லைட்டாக இருக்காது. இதோட முட்டை ஓடு கொஞ்சம் திக்க திக்கனாக இருக்கும். ஸோ இதை உடைக்கிறது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். நார்மல் கோழி முட்டை மாதிரி இருக்காது. ஸோ நான் வந்து குத்தி குத்தி தாங்க உடச்சிட்ருக்கேன். ஸோ இது எல்லா பணியார குழியிலையும் உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த பணியார குழி பார்த்திங்கன்னா நான் அமேசானில் தாங்க ஆர்டர் பண்ணேன். நல்லா எனக்கு நல்லாவே பணியாரம் வருது. இப்போது தேவையான அளவு உப்பு தூள் வந்து எடுத்துக்கலாம். நான் ஒவ்வொரு பணியாரத்துக்கும் ஒவ்வொரு பிஞ்ச் அளவு தான் வந்துட்டு உப்பு எடுத்திருக்கேன். நான் ஹிமாலயன் பிங்க் சால்ட்டை தான் யூஸ் பண்ணுறேன். இது நல்லாவும் இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மஞ்சள் தூளும் அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு பிஞ்ச் அளவு நம்ம ஆட் பண்ணிட்டு வந்துடலாம். இந்த பணியார குழி பார்த்திங்கன்னா நான் இண்டஸ் வேலியில் தாங்க வாங்கினேன். இண்டஸ் வேலி பிராண்டை தான் வாங்கியிருக்கேன். இதை நான் வாங்கி கூட நாலு வருஷம் ஆகுது, நல்லாவே உழைக்குது. நெக்ஸ்ட்டாக மஞ்சள் தூளை வந்து நம்ம ஒவ்வொரு பிஞ்சாக ஒவ்வொரு பிஞ்சாக நம்ம ஆட் பண்ணின்னு வரோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப கொஞ்சம் கூட குறைய ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து காரம் கொஞ்சம் ஆம்லெட்டுக்குனால் காரம் கொஞ்சம் சா சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸோ நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காரம் தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் வந்து காடை முட்டை ஆம்லெட் சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். காடை முட்டை ஆம்லெட்டுன்னு இல்லைங்க, நார்மல் முட்டை ஆம்லெட்டுமே நமக்கு கொஞ்சம் ஸ்பைஸியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இதை வந்து அந்த மஞ்சக்கரு வேகமாக வேகாதான்னு பயப்பட தேவையில்ல. நம்ம நார்மலாக இந்த மாதிரி மூடி போடாமல் இதே மாதிரி நம்ம வேக விட்டோம்னாவே நமக்கு உள்ளார மஞ்சக்கருவுலேருந்து எல்லாமே வந்து நல்லா வெந்துடும். இப்போது நல்லா மொறு மொறுன்ட்டு நமக்கு பார்த்திங்கன்னா வெந்துச்சு. நம்ம நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு இன்னும் ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்காதீங்க. ஒரே நமக்கு two three two to three மினிட்ஸில் நமக்கு நல்லாவே வெந்துடும். இப்போது பாருங்கள், நமக்கு அடுத்த ஒரு ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு நல்லா வெந்துரு வெந்திருக்கும். நம்ம ஒவ்வொரு சைடாக நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு இப்போ பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்கு பாருங்கள் காடை முட்டை ஆம்லெட்டு. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. லேடிஸ்க்கு கர்ப்பப்பை நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு இன்னும் இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து நிறையா இருக்குங்க. லேடிஸ் பொறுத்தவரை நல்லா சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கும் மூளை வளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த காடை முட்டை ஆம்லெட் வந்து நல்லா கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஸ்பைஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். Thank you.